அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் படுக்கையில் படுத்துக்கொண்டே நம்முடைய தலையெழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு குட்டி திக்கரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்கரை எப்படியாவது இன்றைக்கு இரவு வெறும் 19 முறை நீங்கள் சொல்லிட்டு உங்களுடைய தேவையை குறித்து அல்லாஹ்விடத்தில் முறையிட்டுட்டு நீங்கள் தூங்கி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு உங்களுக்கு நடக்கும் பாருங்க. ஏன்னா நம்முடைய விதியை மாற்றக்கூடிய சக்தி நம்முடைய துவாவிற்கு இருக்குது, வேற எதுக்குமே கிடையாது. நம்முடைய துவாவிற்கு மட்டும்தான் அந்த சக்தி இருக்குது. அப்போது நம்ம துவாவை எப்படிப்பட்ட ஒரு துவாவாக மாற்றணும் அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம சாதாரணமாகவும் துவா கேட்கலாம், ரொம்ப உருக்கமாகவும் நம்ம துவா கேட்கலாம். நமக்கு தேவையானதை வேணும் அப்படின்னு அழுது அடம் பிடிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணியும் கேட்கலாம். இன்னும் அல்லாஹ்விடத்தில் நம்ம அழுது அடம் பிடிச்சு சின்ன பிள்ளைங்க மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணி கேட்கறது தான் அல்லாஹ் ரொம்ப ரொம்ப விரும்புகிறான். ஏன்னா நம்ம எல்லாருமே அல்லாஹுடைய பிள்ளைகள் தான். அல்லாஹ் தாலா 700 தாய்க்கு சமமானவன் அப்படின்னு சொல்லப்படுது. அல்லாஹ்வினுடைய கருணை மிக பெரியது, அல்லாஹ்வினுடைய பாசம் அதைவிட பெரியது. எனவே நம்முடைய விதியை மாற்றணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நம்மால் மாற்ற முடியும். அது நம்ம கையில் தான் இருக்குது. ஏன்னா அல்லாஹ்விடத்தில் எந்த அளவு நெருங்குறோம், எப்படிப்பட்ட வார்த்தையை கொண்டு அல்லாஹ்வை புகழ்கிறோம், எப்படிப்பட்ட சொல்ல சொல்லி நம்முடைய துவாவை கேட்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டு வாங்கிறதுக்கு நமக்கு புத்திசாலித்தனம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்முடைய தலை விதியையும் நம்ம மாற்றி அமைக்க முடியும். இன்றைக்கு அப்படி தான் தலை விதியை மாற்றி அமைக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய திருக்குரான்லேருந்து ஒரு சிறந்த ஒரு எளிமையான குட்டி திக்ரு. அது என்ன அப்படின்னா, லில்லாஹி மாஃபிஸ் சமாவாதி வல்லர்லி இன்னல்லாஹ ஹுவல் கனியுல் ஹமீத். அவனே வானம் பூமிக்கு அல்லாஹுவாக இருக்கிறான். நிச்சயமாக அல்லாஹு அவனே தேவையற்றவனாகவும் புகழுக்குரியவனாகவும் இருக்கிறான். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. இதில் நம்முடைய துவாவை கேட்கக்கூடிய நிறைய அம்சங்கள் இருக்குது. ஒன்று அல்லாஹுவை புகழக்கூடிய அம்சம், ரெண்டாவது அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம் இருக்குது. இந்த இரண்டுமே நமக்கு போதுமானது. மூன்றாவது நம்முடைய தேவைகளை கேட்பதற்கு தகுந்த வார்த்தை கனியு ஹமீத் அப்படிங்கிற இரண்டு அழகான திருப்பெயர்களை கொண்ட சிறந்த திருக்குரானுடைய ஒரு வசனம். இது சூரா லுக்மானில் இடம்பெறக்கூடிய ஒரு வசனமாக இருக்குது. இந்த வசனத்தை இன்ஷா அல்லாஹ் வெறும் 19 முறை இன்று இரவுலேருந்து தொடர்ந்து 3 இரவுகள் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். வெறும் 19 முறை படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. முதல்ல இதை ஓதுறதுக்கு முன்னாடி நீங்கள் கிப்லாவினுடைய திசையை முன்னோக்கி உட்கார்ந்து அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு தரூத் இப்ராஹிம் செலவாத்தை 3 முறை ஓதிட்டு இந்த ஆயத்தை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் வெறும் 19 முறை திக்ரு செய்யுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய ஆசைகளை நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் சொல்லிட்டு நிம்மதியாக தூங்குங்க. பொறுப்பை ஒப்படைக்கிறவன்கிட்ட ஒப்படைச்சாச்சு, நம்ம நிம்மதியாக தூங்கலாம். இன்ஷா அல்லாஹ் விடியக்கூடிய ஒரு நாளானது நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் நல்ல ஒரு நாளாக அமையும், நல்ல அதிர்ஷ்டமுள்ள ஒரு நாளாக அமையும். இதை போல் தொடர்ந்து சின்ன சின்ன அமல்களை நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாலே நம்முடைய வாழ்க்கை வேறு லெவலுக்கு போகும். ஏன்னா இரவு நேரங்களில் அல்லாஹ்விடத்தில் நம்ம ஒவ்வொரு பொறுப்பையாக ஒவ்வொரு நாளும் ஒப்படைச்சிட்டு வரும்போது கண்டிப்பாக மறுநாள் எந்த விதமான தேவைகளுமே நமக்கு இருக்காது, மிச்சம் இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஒப்படைக்கும் போது நமக்கு மிச்சம் ஏதாவது இருக்குமா என்ன? கண்டிப்பாக இருக்காது. கட்டாயம் இது போல் தொடர்ந்து இந்த சின்ன சின்ன அமல்களை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இது கூட நம்முடைய வாழ்க்கையை மாற்றுறதுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அழகான ஒரு குட்டி திக்ரை நாம் அனைவருமே ஒவ்வொரு நாளும் இரவில் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். மேலும் நம்முடைய சேனலை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை அல்லாஹ்விடமிருந்து நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.